ஒரு ஏசியன் பெயிண்ட் ஒரு கம்பெனிக்காரன் பெயிண்ட் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறான். அப்ப என்ன சொல்ற முதல்வர், நிலத்தடி நீர் பாதிக்கும், அந்த இடம் அமைச்சருடைய மகளுக்கு சொந்தமான இடம். இதுல ஒரு பெரிய புண்ணியவான் இருக்கிறார், லட்சுமி நாராயண மெடிக்கல் காலேஜ் ஜெகத் ரட்சகன். இன்னும் தண்ணி கொண்டான வரி கூட கட்டல. கடல் நீர் உள்வாங்கி அந்த வாய்க்கால் கிளீன் பண்ணும். இதுக்கப்புறம் செஞ்சி சாலை வாய்க்கா, ஆம்பூர் சாலை வாய்க்கா நிறைய இருக்குது. எல்லா வாய்க்காலும் இதுக்கு தான் அமைக்கப்பட்டது. உப்பாற்ற பாலம் கட்டுறான். பாலத்தோட நீளம் வந்து எழுநூத்தி முப்பது மீட்டர், எழுநூத்தி முப்பது மீட்டர், அகலம் பத்து மீட்டர். நல்லா கேட்டுங்க, அகலம் பத்து மீட்டர், நீளம் எழுபத்தி முப்பது மீட்டர். இதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவாயிருக்கு. எதிர்கட்சி தலைவர் மலட்டாத்தே மறைச்சிட்டான், பாதி வளைச்சிட்டான். மலட்டாறு, அந்த மலட்டாற்றை வளைச்சி ஆட்டு பண்ணை போட்டிருக்கான். இங்க ஆக மொத்தம் இங்க வந்தவன் போறான் திமுகவுடைய பினாமி தான் வந்து போடுறான். அதுக்கடுத்து புலமூன், இவர் யாருன்னா கோவாவை சேர்ந்தவர். அப்போதைய துணை ஆணையர் கலால்துறை சுதாகர் என்பவர் இந்த மதுபான ஆலைக்கான விண்ணப்பங்களை வரவேற்கிறார். பசுமை தீர்ப்பாயத்தில் போய் இந்த வழக்கை நான் போடுகிறேன், என் சொந்த பணத்தில் செலவு பண்ணி போடுகிறேன், யாரிடம் கையேந்தவில்லை, யாரிடம் பிச்சை கேட்கவும் இல்லை. நான் ஒரு சமூக ஆர்வலர், நிலத்தடி நீர் மற்றும் தேசிய பசுமை பாதுகாவலர். இந்த இயக்கத்திற்கு ஏறக்குறைய நான் பத்தாண்டுகள் தொடர்ந்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி உழைக்கப்பட்ட விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புதுச்சேரியில் ஆறு மதுபான ஆலைகளுக்கு, புதிய மதுபான ஆலைகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. விண்ணப்பங்கள் கலால்துறை கொடுக்கக்கூடாது, ஆனால் இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்கணும். ஆனால் கலால்துறை கொடுக்குது விண்ணப்பத்தை கொடுத்து எண்டிங் தேதி வைக்காம, முடிவு தேதி வைக்காம என்ன எப்ப வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிடுறோம். அப்படி எல்லாம் அப்ளிகேஷன் போட்டு போட்டு வாங்குறாங்க. அதுல பாண்டிச்சேரி யாரும் வாங்கவே இல்லை. புதுச்சேரியில ஆல்ரெடி ஆறு மதுபான ஆலைகள் நடைமுறையில் உள்ளன. ஆறு, அரசு ஒன்று, ஏழு. இவையே நாலொன்றுக்கும் முப்பது சதவீதம் தான் உற்பத்தி கொடுக்கிறது. இது எதற்கு புதிய மதுபான ஆலைகள்? மத்திய அரசு ஏற்கனவே நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டது, புதிய மாநிலம் ரெட் அலர்ட் கொடுத்தார், சிவப்பு எச்சரிக்கை கொடுத்து விட்டார். தண்ணி கடல் நீர் உள்வாங்கி விட்டது. குடிக்க தண்ணி உப்பு தண்ணி, அனைத்து மட்டத்திலும் உப்பு தண்ணி. எல்லா வீட்லையும் இன்னைக்கு போனீங்கன்னா can water, R O water தான் இருக்குது எல்லா வீட்லையும். எந்த வீட்லையும் அது இல்லாமல் கிடையவே கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? கடல் நீர் உள்ள வந்து போச்சு. இந்த கடல் நீர் உள்ள வந்ததனுடைய விளைவு ஒவ்வொரு மனிதனையும் கிட்னி தாக்கப்படுகிறது, சிறுநீரகம் தாக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, தோல் நோய், சரும நோய், ஸ்கின், தலைமுடி உதிர்தல், பெரும் பகுதி நோய்களை நெருங்கி போயிடுச்சு. இது எதற்காக கொண்டு வரீங்க? இந்த அரசு எதுக்காக மதுபான ஆலைகள் எதற்காக கொண்டு வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்போதைய துணை ஆணையர் கலால்துறை சுதாகர் என்பவர் இந்த மதுபான ஆலைக்கான விண்ணப்பங்களை வரவேற்கிறார். அப்போது ஆணையர் யாருன்னா வல்லவன், மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் தான் கலால்துறை ஆணையர், துணை ஆணையர் சுதாகர். இவர் ரெண்டு பேரும் சதித்திட்டம் தீட்டி இந்த மக்களை ஒழிக்க வேண்டும் என்று அரசியல்வாதிகள் துணையோட புதிய மதுபான ஆலைகளுக்கு விண்ணப்பங்களை கோருகிறார்கள். அப்படி விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த, கர்நாடகாவைச் சேர்ந்த, ஆந்திராவைச் சேர்ந்த, கோவாவைச் சேர்ந்த ஏழு விண்ணப்பதாரர்கள்.
பாண்டிச்சேரி யாருமே போடல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஆறு மதுபானால இங்க போனியாவில் முப்பது பர்சன்ட் தான் உற்பத்தி ஆகுது. முப்பது பர்சன்ட் உற்பத்தி கொடுக்க முடியுது, அதுக்கு மேல உற்பத்தி சேல் ஆகல. நீ ஏன் எதுக்கு போற, இங்க கொண்டாந்து போடுற? கர்நாடகாவில் போட வேண்டியதுன்னா சசி டிஸ்டிலரி ரெண்டு மதுபானால கொடுத்திருக்கிறார். எதற்காக? யார் மூலியம் வந்தார் இங்க? முதல்ல அவர் யார் மூலியம் இங்க வருகிறார்? சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் சிவா என்பவர் மூலியம் அவர் இங்கே வருகிறார். அந்த மதுபானையில் எங்கே அமைகிறது? வைத்தியலிங்கத்தினுடைய சொந்த தொகுதி பண்டசாலை நல்லூர். அந்த கிராமத்திலே விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் வகையிலே, நிலத்தடி நீர் பாதிக்கும் வகையிலே அந்த மதுபான ஆலை அமைக்கப்படுகிறது. இன்னொன்று சசி டிஸ்டிலரி ஏனாமில் அமைக்கப்படுகிறது. ஏனாம் மக்கள் தொகையே முப்பதாயிரம் பேர் தான். இந்த முப்பதாயிரம் பேர் ஒரு மதுபான ஆலை தேவையா? யோசனை பண்ணுங்க. இங்க சிரிப்பான், கேவலமா சிரிப்பான். முப்பதாயிரம் பேர் ஒரு மதுபான ஆலையா? யாராவது கேட்க முடியுமா சொல்லுங்க? இல்லாத அசிங்கெல்லாம் இங்கதான் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் காரைக்காலை சேர்ந்த வாசு வாசுதேவன், அவர் யாருன்னா கனிமொழியுடைய கையால். வாசுதேவர் ரெண்டு மதுபான ஆலைக்கு விற்பனை, ரெண்டு மதுபான ஆலைக்கு அனுமதி கோருகிறார். ஒன்று கால்ஸ் குருமாம்பேட்டு, இன்னொன்னு நெடுங்காடு, அங்க ஒன்று போடுறார். அதுக்கப்புறம் எஸ்என்ஜே, இவ எஸ்என்ஜே என்றவன் மிகப்பெரிய மாஃபியா கும்பல், சசி டிஸ்டிலரி வேலு மாதிரி மிகப்பெரிய மாஃபியா. பதினைந்துக்கு மேற்பட்ட ஆலைகள் உண்டு தமிழ்நாடு, இந்தியா பூரா பதினைந்துக்கு மேற்பட்ட மதுபான ஆலைகள். சினிமா ப்ரொடியூசர் கூட அவரு. இவரும் திமுகவுடைய பினாமி தான். இங்க ஆக மட்டும் இங்க வந்தவன் பூரா திமுகவுடைய பினாமி தான் வந்து போடுறான். அதுக்கடுத்து புலுமூன், இவர் யாருன்னா கோவாவை சேர்ந்தவர். ஆனா பாண்டிச்சேரி சேர்ந்தவன் ஒத்த கூட இதுல போடல. நல்லா தெரிஞ்சுங்க, பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க யாருமே அப்ளை பண்ணல. ஏன்னா காசு கொடுக்க மாட்டேன்ட்டான். நாற்பது கோடி கேட்கறாங்க ஒரு ஆளைக்கு. இருக்கிற ஆளையே ஓட்டம் இல்லடா போனா. ஆறு மதுபான ஆலைகள் ஏற்கனவே என்னென்ன இருக்குன்னா, Rimburus distillery, Ravikumar distillery, Premier distillery, T K R distillery, Balaji enterprises, Pondicherry distillery, மொத்தம் ஆறுக்கு இருக்குது. இந்த ஆறே நாலு ஒன்றுக்கு முப்பது சதவீதம் தான் உற்பத்தி கொடுக்குது. அதுக்கு மேல உற்பத்தி கொடுத்தா விற்கிறதுக்கு இடம் கிடையாது, விற்கிறதுக்கு இடம் கிடையாது, விற்கிறதுக்கு இடம் கிடையாது. இது இந்த லட்சணத்துல முதலமைச்சரே வெளியேந்து அவர் ஆறு மதுபானங்களை உள்ள கொடுக்கிறார். இதை நம்ம சபாநாயகருக்கு ஒண்ணு, அவர் வேஷ்டியை பிடிச்சிட்டே போவான். எங்க போனாலும் அவர் ஒண்ணுக்கு போனாலும் சரிதான், சாப்பிட போனாலும் சரிதான், சிஎம் வேஷ்டியை பிடிச்சிட்டே போற ஒரு ஆளு சபாநாயகர். சபாநாயகர் என்ற தகுதிக்கே தகுதி இல்லாத ஒரு மனிதர், மரபுகளை மீறியவர். சபாநாயகர் என்பது எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டியவர் பி எச் பாண்டியன் அவர்கள். சபாநாயகருக்கு இவ்வளவு அதிகாரம் உண்டு என்று கொண்டு காட்டியவர் பி எச் பாண்டியன் அவர்கள். ஆனால் நேர்மறையாக ஒரு அடிமைத்தனமான ஒரு சபாநாயகர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு மதுபான ஆலை போடுகிறார். ஒரு மதுபான ஆலை போடுவதற்கு நாலு ஏக்கர் நிலம் வேண்டும்.
அஞ்சு கோடி டிரான்சாக்ஷன் காட்டணும். எதுவுமே இல்லாமல் வெறும் பேப்பர் மட்டும் கொடுத்துட்டு எனக்கு ஒரு மதுபானம் கொடுக்கணும் வாங்கி விற்பதற்காக. இதே லட்சத்தை ஜெகத் ஜெகத் ரட்சகன் ஒரு மதுபான ஆலை, எலைட் ஒரு மதுபான ஆலை போடுகிறார். பாண்டிச்சேரியை குட்டிச்சேராக்கிறதுக்கு வேலை வேலை பார்க்குறாங்க. இதுக்கு ஒரு ஆலைக்கு நாற்பது கோடி. இது இல்லாமல் இந்த சுதாகர் முதல் முதல் புதுவையிலே ரெஸ்டோ பார் என்ற ஒரு அறிமுகப்படுத்துகிறார். இந்த ரெஸ்டோ பார் எங்கன்னா பெங்களூர்ல தான் இருக்குது, கோவால இருக்குது. அந்த ரெஸ்டோ பாரை புதுவையில் அறிமுகப்படுத்தி யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், என்ன நாம்சி தான், நாலு ரூம் இருக்கலாம், ஒரு ரெஸ்டாரண்ட், நீங்க பார் போட்டுக்கலாம். இதற்கு லஞ்சமாக பெறப்பட்ட தொகை அந்த காலகட்டத்தில் இருபது லட்சம் ரூபாய். ஒரு ரெஸ்டோ பாருக்கு இருபது லட்சம் ரூபாய்.
சரிங்க ஐயா, இதுக்கெல்லாம் இப்போ ஒருத்தங்க மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கான ஆதாரங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
ம் அனைத்தும் இருக்கு, இதோ இருக்கு, எல்லாத்தையும் இருக்கு. இது சம்பந்தமாக நான் என்ன செய்கிறேன் என்றால், இந்த மதுபானங்கள் வரக்கூடாது என்று மக்கள் பாதிக்கப்படுவார்கள் நல்ல எண்ணத்தில் நீதிமன்றம் செல்கிறேன். தீர்ப்பாயம், பசுமை தீர்ப்பாயத்தில் போய் இந்த வழக்கை நான் போடுகிறேன். என் சொந்த பணத்தில் செலவு பண்ணி போடுகிறேன். யாரிடம் கையேந்தவில்லை, யாரிடம் பிச்சை கேட்கவும் இல்லை. மக்கள் படும் கஷ்டத்தை பார்த்து நிலத்தடி நீரை அதல பாதாளத்துக்கு போய்விட்டதே என்ற நல்ல எண்ணத்தில் நான் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்கிறேன். வழக்கு செலவு அனைத்தும் என்னுடையது. அந்த தீர்ப்பாயத்தில் போய் இவ்வளவுதான் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு நிலத்தடி நீர் பாதிக்குது, விவசாயம் பாதிக்குது, விவசாயியுடைய வாழ்வா வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படி பல முறை முறையிட்டு அந்த மதுபான ஆலையை நிறுத்தி வைக்கிறேன். ரொம்ப கேவலமான செயலை செய்கிறாங்க. இதுல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி தான். மக்கள் யாரும் ஒரு மதுபான ஆலை, குப்பை சூப்பை யாரும் மதுபான ஆலை போடல, ஒரு பெரிய தொழிற்சங்கம் செய்யல, அவன் தொழில் அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த மதுபான ஆலை போட்ட போற அத்தனை பேர் அரசியல்வாதி. மக்கள் ஒழிஞ்சா நமக்கு என்ன, மக்கள் எப்படி செத்தா நமக்கு என்ன, நமக்கு தேவை பயிரமும் வயிறமுனும் பயிரமுனும். அந்த நல்ல எண்ணத்துல இந்த இந்த வாழும் காமராஜ் என்று சொல்லக்கூடிய ரங்கசாமி அவர்கள் அனுமதி கொடுக்கிறார். இந்த அனுமதி வைத்து உண்ணாவிரதம் இருக்கிறேன். பேரறிஞர் அண்ணா சிலை அருகே உண்ணாவிரதம் இருந்தேன். என் நான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டேன். திரும்பவும் எனக்கு ஜாமீன் கிடைத்தது. மதுபான ஆலைக்காக உண்ணாவிரதம் இருந்த ஒரே நபர் நான் தான். எத்தனையோ அரசியல் இருக்கிறது, அறிக்கை விட்டு வீட்டுல போய் படுத்துப்பான், அறிக்கை தான் விடுவான். போராட்டத்துக்கு கலந்து மாட்டேன். நான் அறிக்கையை விட்டு விட்டு உண்ணாவிரதம் இருந்து தொடர் உண்ணாவிரதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காலவரையற்ற உண்ணாவிரதம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சரி, ஒரு நாள் உண்ணாவிரதம் சொல்லி அதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்து கைது செய்யப்பட்டேன். முன்னெச்சரிக்கை கைது செய்யப்பட்டு என் வீட்டிலிருந்து அழைத்து செல்லப்பட்டு நான் உதயஞ்சாலை காவல் நிலையத்தில் அமர வைக்கப்பட்டேன். இப்படி தொடர்ந்து நிலத்தடி நீருக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தியுள்ளேன். ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் அல்ல. இதை சம்பந்தமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளேன். நிறைய துண்டு பிரசுரங்கள் பள்ளிகளிலே, தெற்செமினார் பள்ளி, அமலோற்பம் பள்ளி, மாணவர்களே நிலத்தடி நீர் கிரவுண்ட் வாட்டர் சேவிங்க, தண்ணீருடைய அவசியத்தை வலியுறுத்தி நீரின்றி அமையாத உலகம்னா தண்ணி இல்லாம யாருமே வாழ முடியாது. தண்ணீருடைய அவசியத்தை பசங்களுக்கு மாணவர்கள் மத்தியில சொல்லி, நீ எதிர்காலத்துல வந்து உங்க அப்பா அம்மா உனக்கு சொத்து பத்தி தேக்க தேவையில்ல, நல்ல குடிநீரும் நல்ல ஆரோக்கியமான காற்றும் இருந்தால் தான் நீ வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது என்று எடுத்துரைத்து ஒவ்வொரு பள்ளிக்கா சென்று என்னுடைய கருத்துக்களை முன்வைத்தேன். அந்த தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் இதுக்கு ஒத்துழைத்து இதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதே போல நிலத்தடி நீர் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன மனோகர் ஹைட்ராலஜிஸ்ட் அவரை மாத்திட்டாங்க. எடுக்க தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஆளு. ஏன்னா நிலத்தடி நீர் கீழே போயிடுது, உப்பு தண்ணி வந்துடுது, தரமாட்டேன், அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன ஹைட்ராலஜிஸ்ட் நிலத்தடி நீர் ஆணைய உறுப்பினர் செயலர் மனோகரை பதவி நீக்கம் செய்துவிட்டு புதிய ஒண்ணுமே தெரியாத ஒரு முட்டாளை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறான். அவன் அக்ரி, அவன் படித்தது வேளாண்மை, இவன் படித்தது நீரின் நீராண்மை. இவனை தூக்கிட்டு வேளாண்மை படிச்சவங்க உட்கார வச்சுட்டு கையெழுத்து வாங்கிட்டான். எப்ப இருப்பாரு பாருங்க, படிக்காத முண்டங்கள் செய்ய அவனால் சிந்திக்கணும். நம்ம தண்ணி விட்டு உறிஞ்சிடாண்டா. அதுவும் பாண்டிச்சேரி ஆள் கிடையாது, ஒத்தம் கூட பாண்டிச்சேரி கிடையாது. பெங்களூரு, கோவா, தமிழ்நாடு இப்படிப்பட்டதான் வந்து எடுக்கிறான் தண்ணியை. இந்த லட்சணத்துல இதெல்லாம் இதோட பெரிய கொடுமை என்னவென்றால் மூலப்பொருளே கிடையாது இங்க. மதுபான ஆலை மதுபானம் தயாரிப்பதற்கு மூலப்பொருள் கிடையவே கிடையாது. இவன் அதர் ஸ்டேட்ல தான் வாங்கணும், நீ அதர் ஸ்டேட்ல வாங்கணும், தண்ணி மட்டும் இங்க எடுத்துக்கணும். அந்த அடிப்படையில் தான் வழக்கு போகுது. இது சம்பந்தமாக நிர்மலா சீதாராமன் மனு கொடுத்தேன். அவங்க வந்து உடனடியாக அதை பரிசீலனை பண்ணி நிலத்தடி நீர் ஐஎம்எஃப்எல் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. சாதாரண ஆள் கிடையாது. நிர்மலா சீதாராமன் எல்லாம் குறை சொல்றாங்க. உண்மையாவே தமிழகத்தின் மீதும் புதுவையின் மீதும் அக்கறை கொண்டவர்கள். நடைமுறையில் ஆறு மதுபான ஆலை இருக்கு, மேற்கொண்டு மதுபான ஆலை தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் சிஎஸ் வருது. அந்த ஆர்டர் என் மூலியம் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு காப்பி வருது, அந்த காப்பி இங்க இருக்குது. பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துக்கு ஒரு காப்பி வருது. மதுபான ஆலை ஐஎம்எஃப்எல் கொடுக்கக்கூடாது, கொடுக்க கூடாது. அந்த ஆர்டர் எனக்கு வருது, தலைமைச் செயலருக்கு வருது. இப்படி தொடர்ந்து நான் போராடிட்டு வரேன். அலிகேஷன் நிறைய குற்றச்சாட்டு முதல்வர் மேல. இதே முதல்வர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நேர்மையாக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பது இவர் தான் முதலமைச்சர். அன்றைக்கு கோர்க்காடு கிராமத்துல, கோர்க்காடு கிராமம், அந்த கிராமத்திலே மங்களம், அந்த கிராமத்துல என்ன பண்றாரு, ஒரு ஏசியன் பெயிண்ட் ஒரு கம்பெனிக்காரன் பெயிண்ட் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறான். அப்ப என்ன சொல்ற முதல்வர், நிலத்தடி நீர் பாதிக்கும் சொன்னவர் இந்த முதல்வர் தான்.
இன்னைக்கு
நிலத்தடி நீர் பாதிக்கும்னு சொன்னது இந்த முதல்வர் தான். அனுமதி தரமாட்டேன், வாட்டர் அண்ட் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி தொழிற்சாலைக்கு அனுமதி தரமாட்டேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அபிடாவிட் தாக்கல் பண்ண முதல் முதல்வர் இவர். கோர்ட்டில் நீதிமன்றத்தில் அபிடாவிட் தாக்கல் பண்ணார் இந்த முதல்வர். ஆனால் காலப்போக்கில் இதே முதல்வர் பணத்தாசை பிடித்து பணவெறி பிடித்து மக்கள் எக்கரா அழிஞ்சு போகிற என்ற நிலையை மாறி மதுபான ஆலைக்கு அனுமதி கொடுக்கிறார்.
என்னிடம் ஆளுநர் கேட்டார், மதுபான ஆலை என்பது இல்லை, பிளண்டிங் பாட்டிலிங் தானே, பாட்டில கழுவ போறான், பாட்டில் இங்கேயே கழுவ, அவன் ஊர்லேயே கழுவிக்க வேண்டியதானே கேட்டேன் ஆளுநர். ஆளுநர் மேதக துணை ஆளுநர் கைலாசன் அவர்கள் நான் சந்திக்கின்ற போது, இது மதுபான தொழிற்சாலை அல்ல, பிளண்டிங் அண்ட் பாட்டிலிங், பாட்டில சுத்தப்படுத்த போறான். ஏன் இந்த பாட்டில சுத்தப்படுத்துறான், அவங்கள சுத்தப்படுத்திக்கலாம் ஐயா அப்படின்ட்டு. மூலப்பொருளும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, எதுக்கு இங்க சுத்திட்டு வரீங்க? எதற்காக நாள் உண்மையான நிலைமை என்னவென்றால், இங்கே தயாரித்து அண்டை மாநிலங்களுக்கு செகண்ட் அடிக்கிறது, கொள்ளைப்புற வழியாக விற்பதற்காக இங்கே தயாரிக்கிறார். இதுதான் உண்மை நிலைமை. இங்கே வரி கம்மி, தமிழகத்தில் வரி அதிகம், அண்டை மாநிலங்களில் வரி அதிகம். இங்கே குறைந்த வரி வரியை கட்டிவிட்டு, கலால் டியூட்டியை கட்டிவிட்டு அதிகத்தை அங்க கொண்டு அதிக ரேட்டுக்கு விற்கிறதுக்காக இந்த ஆறு தொழிற்சாலைகளை இவன் வந்து சாதாரண கிடையாது. வேலு பெங்களூர்ல மிகப்பெரிய மதுபான ஆலை அதிபர் எஸ்என்ஜே முருகன், எஸ்என்ஜே நிறுவனம் பதினஞ்சு நிறுவனம் மதுபான ஆலை சொல்லக்கூடாது. அக்க கனிமொழியை அவங்களும் மதுபான ஆலை வச்சிருக்காங்க. என்னுடைய கையெழுத்து முதல் கையெழுத்துன்னு சொல்லுவாங்க. மது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டால் எங்க அப்பா வந்து முதல் கையெழுத்து மது விலக்குன்னாங்க. எங்க ஆறு முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஒரு முறையும் மது விலக்கு கொண்டாடலாம் அவங்க. கள்ளக்குறிச்சியில போனான் செத்தான், அறுபத்தஞ்சு பேர் செத்தான். இங்க இருந்து போன மதுபானம் போலி மதுபானம். மரக்காணத்தில் செத்தான் அனுமந்தியில, இங்க இருந்து போன போலி மதுபானம். அப்ப போலி மதுபானங்களுடைய கேந்திரமாக திகழ்கிறது பாண்டி. இது மட்டும் இல்ல, ஒரு மூன்று மாதங்கள் முன்பு வில்லியனூரிலே போலி மதுபான ஆலை கண்டுபிடித்தார்கள். அது யாரு? ஒரு அமைச்சர் தொகுதி. இந்த பக்கம் போனா எதிர்கட்சி தலைவர் தொகுதி, அந்த பக்கம் போனா அமைச்சர் தொகுதி. ரெண்டு பேரும் வாயே திறக்கல. யார யாருது போலி மதுபானால யாருது? அந்த இடம் அமைச்சருடைய மகளுக்கு சொந்தமான இடம். தேனி ஜெயக்குமார் அவருடைய மகளுக்கு சொந்தமான இடம். அந்த மகள் என்ன சொல்கிறார் என்றால், நான் வாடகைக்கு விட்டு விட்டேன், கீழ் வாடகைக்கு விட்டு விட்டேன், அங்கே நடப்பது என்று தெரியாது எனக்கு. தெரியாது யாருக்கு கொடுக்குற? நீ வீடு கொடுப்பியா? ஒரு வீட்டை கொடுக்கும்போது நீ யாரு, என்ன, எங்க படிக்கிற, எங்க வேலை செய்யற, உனக்கு என்ன வருமானம் எல்லாம் கேட்பீங்க. சொந்தக்காரன்னு கேட்பீங்க, நீ நண்பர்கள்ட்ட கேட்பீங்க, இவர் நல்லவரா கெட்டவரான்னு. இவ்வளவுதான் தெரிஞ்ச உலகு ஒரு மதுபான போலி மதுபான தயாரிக்கிறான், அங்க வந்து தெரியலன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, நான் வாடகைக்கு விட்டு விட்டேன். எப்பேற்பட்ட ஒரு பொய்யை திணிக்கிறாங்க பாருங்க. அது மாதிரி போலி சந்தன ஆகில ஆலை, சந்தன மர கடத்தல், ஆற்று மணல், சங்கராபரணி ஆறு மிகப்பெரிய ஆறு, அந்த ஆற்று ஆற்றிலே மணல் கடத்தல், இப்படி சட்டத்துக்கு விரோதமான செயல் பூரா வில்லியனூர் மங்கலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் நிலத்தடி நீர் கீழே போயிட்டு, தொடர்ந்து மண் அள்ளிட்டு தண்ணி கீழே போயிட்டு. இதே மாதிரி அக்கப்போர் நிறைய. நானும் வந்து ஏகப்பட்ட வழக்கு போட்டேன், ஹைகோர்ட்லயும் போட்டேன். ஹைகோர்ட்ல என்ன பண்ணா, நீங்க ட்ரிபுனல் போயிடுங்க, பசுமை தீர்ப்பாயத்துக்கு போயிடுங்க, அங்கதான் இதுக்கு தீர்ப்பு கொடுவாங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்தேன். ஒரு மூணு லட்சம் செலவாச்சு. ஹைகோர்ட்ல வழக்கு போட்டேன். நீதிபதி என்ன சொன்னாரு, இந்த வழக்கு கொடுக்க வேண்டிய தீர்ப்பு தேசிய பசுமை பசுமை தீர்ப்பாயம் அங்க போங்கன்ட்டார். அங்கேருந்து இந்த வழக்கு இந்த நீதிமன்றம் வர, இந்த நீதிமன்ற வழக்கு போடும்போது இந்த செய்தி.
மொத்தத்துல இது மட்டும் இல்லாமல் வாரந்தோறும் ஏறக்குறைய ஒரு அறுபதாயிரம் பேர் பாண்டியில வரான் பெங்களூர்ல இருந்து. இந்த அறுபதாயிரம் பேர் எங்க தங்குறான்? நீங்களே முடிவு பண்ணீங்க. குளிக்க மாட்டானா? இல்ல கை கழுவ மாட்டானா? தண்ணி குடிக்க மாட்டானா? எல்லா தண்ணீரும் இங்கதான் இருக்கிறான். நம்முடைய தண்ணி இன்னும் போயிடுது. எல்லா ஓட்டலும் நிரம்பி ஒழுகுது. ஜெய் ரோட்டில் நடக்க முடியல, ரோட்ல நடக்க முடியல, வண்டி ஓட்ட டூ வீலர் கூட ஓட்ட முடியாது. எல்லாம் வந்து சேர்றாங்க. குடிப்பதற்கும் இன்னொன்று கும்மாரம் அடிப்பதற்கும். இதுக்கு காரணம் நிலத்தடி நீர், அதிலையும் பாதிக்குது. இது மட்டும் அல்லாமல் ஆறு மருத்துவக் கல்லூரிகள், ஒரு மருத்துவக் கல்லூரிகள் நாலு ஒன்றுக்கு பத்து லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்கிறார்கள். பிணம் கழுவுவதிலிருந்து பிணம் பிணம் கழுவுவதிலிருந்து லேப்ல இருந்து ஆஸ்பத்திரி கிளீன் பண்ற வரையும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு பத்து லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய புண்ணியவான் இருக்கிறார், லட்சுமி நாராயண மெடிக்கல் காலேஜ் ஜெகத் ரட்சகன். இன்னும் தண்ணி கொண்டான வரி கூட கட்டல. எப்பேற்பட்ட ஆள் பாருங்க அவர். திமுக பெரிய தூணு, நேர்மையானவன், பாசுரம் பாடுவாரு, பாசுரம்லாம் பாடுவார், ஆழ்வாரை பத்தி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவார். தண்ணிக்கு வரி கட்டாம இருக்கிறார் இன்னை வரையும். இவெல்லாம் அரசியலில் பெரிய மனிதர்கள். லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரிக்கு நாலு ஒன்றுகள் தண்ணி இருக்குது, அதுக்கு உண்டான வரியை கட்டணும், நிலத்தடி ஆயத்தை கட்டணும், ஒரு லிட்டருக்கு விலைன்னு. கடைசி வரையும் இன்னி வரையும் கட்டல, இன்னி வரையும் கட்டல. அதே மாதிரி சிம்ஸ் ஆஸ்பத்திரி பத்து லட்சம் லிட்டரு. இந்த இதுவே கிட்டத்தட்ட ஒரு கோடி ஆயிடுது உங்களுக்கு தண்ணி. ஒரு கோடி லிட்டர் ஒரு நாள் ஒன்றுக்கு. அப்ப என்ன எதிர்காலம்? என்ன ஆகும்? எதிர்காலம் ஜீரோ. எர்த்து குவாக், நிலத்தடி பெரிய பூகம்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது எவ்வளவோ நானும் படிச்சு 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 சொல்றேன். ஜனங்கள் வந்து டிவி பக்கத்துல இருக்கிறான், மீடியா பக்கத்துல இருக்கான், செல்ல நோண்டுறான், இதுல கவனமே செலுத்த மாட்டான். தன்னை சுற்றி மிகப்பெரிய அபாயம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த அபாயத்தை உணரவில்லை மனிதன். புதிய மாநில மக்கள் தன்னை சுற்றி மிகப்பெரிய அபாயம் வந்து கொண்டிருக்கிறது உணரவே இல்லை யாருமே. குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, டிவி பார்ப்பது, தூங்குவது, சாப்பிடுவது, இப்படிதான் போய்கொண்டிருக்காங்க. யாரும் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவே இல்லை. தொலைநோக்கு சிந்தனையே இந்த அரசுக்கு இல்லை. தொலைநோக்கு பார்வையும் கிடையாது, தொலைநோக்கு சிந்தனையும் கிடையாது. அத்தனை ஆறுகளும் பொதுவில் உள்ள அத்தனை நீர்நிலைகளும் இன்னைக்கு கழிவு நீராக மாறி போச்சு. நீங்க சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, எல்லா கால்ரா, வாந்தி பேதி, ஜுரம், என்ன காரணம்? நீர்நிலைகள் பூரா வாக்கியா இது கோபமாக மாறி போச்சு. உதாரணத்துக்கு உப்பனாறு. உப்பனாருடைய வரலாறு எல்லா தண்ணி மழை காலத்துல அதுல போகும். சமீபத்துல இடையிடையில கடல் நீர் உள்வாங்கி அந்த வாய்க்காலை கிளீன் பண்ணும். இதுக்கப்புறம் செஞ்சி சாலை வாய்க்கா, ஆம்பூர் சாலை வாய்க்கா நிறைய இருக்குது. எல்லா வாய்க்காலும் இதுக்கு தான் அமைக்கப்பட்டது. அதெல்லாம் வெள்ளக்கார பிரெஞ்சுக்கார அமைச்சான். இவன் கொள்ளக்காரன் வந்தான், நாட்டையே சுடுகாடாகிட்டான், மாநிலத்தை சுடுகாடாகிட்டான். எல்லாமே கூவம் மாறி போச்சு. எல்லா நீர்நிலைகளும் மூடிட்டான். கல்லை பங்களான்னு ஒரு குளம், அது எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சிவ ஜீவா ருக்மணி தேட்டருக்கு பின்னாடி நாலரை ஏக்கர்ல இவ்வளவு பெரிய குளம். அந்த குளம் இன்னைக்கு யார் குடியிருக்கான்னு தெரியுமா? அந்த குளத்துல மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவர் சிவா குடியிருக்கார். கல்வே பங்களா குளத்தை வந்து தூத்து அதே பட்டா போட்டு வித்துட்டு போட்டானு, நாசமா போறணும். குளத்தை துத்து போட்ட இடம் தான் அது. கல்வே பங்களா குளம், கல்வே பங்களா குளம், ரெட்டை குளம் முடிச்சுட்டான். அது எங்க இருக்குன்னா நவீனா தேட்டருக்கு எதிர்த்தாப்புல. அந்த குளத்தை துத்து பட்டா போட்டது வித்தது அன்றைய மக்கள் தலைவர் மக்கள் தலைவருடைய கண்ணன் அவர்கள் போட்டார்கள். வேலையை முடிச்சுட்டான்.
சரிங்க, பாண்டிச்சேரி சுற்றி எத்தனை ஏரிகள் இருந்தால் குளங்கள்?
நூத்தி நாற்பத்தி நாலு குளங்கள், ஏரிகள் வந்து நாற்பத்தி நாலு ஏரிகள், பெரிய ஏரி, சிறு ஏரி, கனகன் ஏரி. இந்த ஏரிகள் தான் வாழ்வாதாரம். ஒரு காலத்துல வந்து ஆய குளம்னு சொன்னோம், அங்க இருக்குது. நமக்கு கூட தண்ணி குடிச்சதே வந்து மித்திரப்பழம் தண்ணி அவ்வளவு நல்லா இருக்கும், தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். இன்னைக்கு தண்ணியை குடிச்சு பாருங்க, வெறும் தண்ணியை வாங்கி குடிச்சு பாருங்க, ஒக்களிப்பு வரும், நோய் கிருமி அட்டாக் ஆகும். இப்படி இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க தவறியது பொதுப்பணித்துறை. பொதுப்பணித்துறை இன்னைக்கு வெறும் வியாபாரமாகி போச்சு. எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் காசு. இந்த உப்பாற்ற பாலம் கட்டுறான், பாலத்தோட நீளம் வந்து எழுநூத்தி முப்பது மீட்டர், எழுநூத்தி முப்பது மீட்டர், அகலம் பத்து மீட்டர். நல்லா கேட்டுங்க, அகலம் பத்து மீட்டர், நீளம் எழுபத்தி முப்பது மீட்டர். இதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இந்தியாவில எங்கேயுமே இப்படி ஒரு திட்டம் போட்டதே கிடையாது. எழுநூத்தி பத்து எழுநூத்தி முப்பது மீட்டர், மீட்டர் தான் நான் சொல்றது. எழுநூத்தி பத்து மீட்டருக்கு பத்து மீட்டர் அகலத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி. இன்னும் பாலம் கட்டுமானம் முடியல. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ஆரம்பிச்சாங்க இந்த பாலத்தை. ரெண்டாயிரத்தி ஏழு அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் ஆரம்பிச்சது. எதுக்கு ஆரம்பிச்சாருன்னா, தனக்கு வாக்களிக்கவில்லை இனகோ நகர மக்கள், சாரதி நகர மக்கள், நேரு நகர மக்கள், குபேர் நகர மக்கள், திடீர் நகர மக்கள் வாக்களிக்கல, நாசமா போட்டு அந்த பாலத்தை கொண்டா போட்டாங்க. பாலத்தை போட்ட உடனே தண்ணி போற ஊருள்ள போட்டு போச்சு, நாசமா போடான்ட்டான். மக்கள் நலனுக்காக போடல அந்த பாலத்தை கட்டல, இந்த மக்கள் ஓட்டு போடல, எனக்கு போடலன்னு சொல்லிட்டு அந்த பாலத்தை அதில் கொண்டாந்து கட்டி டைவர்ஷன் பண்ண போக்குவரத்து சரி செய்யறேன்னு சொல்லி இருக்கிறது குடிச்சாக்கிட்டாங்க.
சரிங்க, இந்த காணொலி மூலமாக புதுச்சேரி மக்களுக்கு அரசுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
புதுச்சேரி மக்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு குடிமகனும் நிலத்தடி நீரை பாதுகாருங்க. எதிர்கால சந்ததிக்கு நீங்க சொத்து பத்து காசு பணம் சேர்க்க தேவையில்ல. நல்ல குடிநீர் ஆதாரத்தை உருவாக்கிட்டு போனாதான் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், பூகம்பங்கள் ஏற்படாது. இன்னும் கேட்டால் ஜீவராசிகள் ஆடு மாடுகளை கூட மேய்க்கிறது இடம் கிடையாது ஆகிப்போச்சு. இது ஒரு பெரிய இன்னொரு விஷயம் இருக்குன்னா, ஒரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் மலட்டாத்தே மறைச்சிட்டான், பாதி வளைச்சிட்டான். மலட்டாறு, அந்த மலட்டாற்றை வளைச்சி ஆட்டுப்பண்ணை போட்டிருக்கான். கொடுமை கொடுமை கொடுமை. மாட்டுப்பண்ணை வேற, அந்த ஆட்டுப்பண்ணை. அந்த ஆட்டுப்பட்டு போ போட்ட இடம் ஆட்டுக்கு சொந்தமானது, மலட்டாருக்கு சொந்தமானது. எனக்கு தெரியும், நான் போய் பார்த்துள்ளேன். ஆறு மிகப்பெரிய ஆறு, அது சுருங்கி வாய்க்காலா போய் போச்சு. இதுதான் இந்த நிலைமை. இந்த நிலைமை காரணம் அரசியல்வாதிகள் தவிர அதிகாரிகள் உடந்தை வேற யாருமே மக்கள் கிடையாது. இன்னைக்கு நீ இருப்பதற்கு யார் காரணம்? நீ தான் காரணம். நீ சரியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்கப்படல, சரியான நிலைக்கு போல, தொலைநோக்கு பார்வை உங்ககிட்டையும் கிடையாது, அரசியல்வாதியும் கிடையாது, ஆட்சியாளர்கிட்டையும் கிடையாது. மக்களுக்கு தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை வேணும். யார் வேண்டும், எவர் வேண்டும் அப்படி சிந்தனைக்கணும். இல்ல காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடலாம்.
அப்ப கழுதை குதிரெல்லாம் உள்ள வந்து போகுது. செகண்ட் தெரியும், சிவலிங்கம் தெரியல அவனுக்கு. காலை தூக்கிறான் நாய் மாரி. மக்களுடைய அழிவுக்கு காரணமே அரசியல்வாதிகள், அதிகாரிகள் தான். புதுச்சேரி அழிஞ்சதுக்கு காரணமே வாழ தகுதியற்ற ஒரு மாநிலம் ஆகிட்டு இன்னைக்கு. இதுதான் நான் மக்களுக்கும் அரசியல்வாதிகள் சொல்றேன். எதிர்காலம் வரக்கூடிய நாளைய சட்டமன்ற, வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் சொல்றான், எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர் நாளைய முதல்வர்ன்றான், இன்னைக்கு முதல்வர் மந்திரின்றான். நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரே செயல் தொலைநோக்கு சிந்தனை. காமராஜர் இருந்த எத்தனை பாலங்கள், எத்தனை அணைக்கட்டுகள் கட்டினார், கொஞ்சமா சிந்திக்க தேவையில்லை. படிக்காத மனிதன் அணைக்கட்டுகளை கட்டினார், பள்ளிகளை கட்டினார், பள்ளிகளை உருவாக்கினார். நீங்க எதுவுமே கட்டலையே, மதுபான ஆலைக்கு கொடுக்குறியே, நீ எல்லாம் காமராஜர் வாரிசா? காமராஜர் ஆன்மாவே உன்னை மன்னிக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.